உள்ளம்தான் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதார் உடம்பெல்லாம் கண்ணா என்னா.
வெள்ளம் தான் பாயாத்தால் நெஞ்சம் கல்லா என் கணைகள் மரமாய் தீவினையேனார்க்கே.
வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைக்கேடன் என்பாய் போல.
எனையன் நான் என்னென்று உன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்ட எம்பேரான் ஆனாய் இரும்பின் பாவை.
அனைய நான் பாடே நின்றாடே நந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவி சோரேன்.
முனைவனே முறையோ நான் ஆனவாறே முடிவறியேன் முதலந்தம் ஆயினானே.
ஆய நான் மறையவனும் நீயே ஆதல் அருந்தியான் யாவரினும் கடையனாய.
நாயேனே நாதலயம் நோக்கி கண்டோ நாதானே நான் உனக்கோர் அன்பன் என்பேன்.
ஆயினே நாதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றோர்.
பேயேனேன் இது தான் என் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே.
பேசின் தாம் ஈசனே எந்தா எந்தை என்றென்றே பேசி பேசி.
பூசிற்றாம் திருநீரே நிறைய
பூசே போற்றி எம்பெருமானே என்று பென்றார்.
நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தா தம்மை ஆண்டானை அவாவெல்ல கல்வனேனை.
மாசற்ற மணி கொன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
வண்ணம்தான் செய்யதன்று வெளிதே அன்று ஏகன் அநேகன் அணு அணுவில் இறந்தா என்று.
எண்ணம் தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறறியாத எந்தாய் உன் தன்.
வண்ணம்தான் அது காட்டி வடிவோம் காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வலியற்றேனை.
தென்னம் தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி.
வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கோன் மணிவாச வார்த்தைக்கு ஆக்கி ஐ புலன்கள்லார.
வந்தென்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை.
தந்தனதை செந்தாமரை காடனைய மேனி தனி சுடரே இரண்டுமிலி தனியானார்க்கே.
தனியனேன் பிறம்பிறவி பௌவ தெவ்வ தடந்திரையால் இற்றுண்டு பற்றொன்றின்றே.
கனியனே துவர்வாயே என்னும் காலல் கலை கொண்டு காமாவான் சுற்றுவின் வாய்ப்பட்டு.
இனி என்னே உய்யுமாறு என்றென்றெண்ணி அஞ்சலத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை.
முனைவானே முதலந்தம் இல்லாமல்ல கரை காட்டே ஆட்கொண்டாய் மூர்கனார்க்கே.
கேட்டாரும் அறியாதார் கேடொன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான்.
நாட்டார்கள் விழித்திருப்ப ஞால தொல்லே நாயனுக்கு தவிசிட்டு நாயினர்க்கு.
காட்டாதன எல்லாம் காட்டி பின்னோ கேளாதன எல்லாம் கேட்பித்தென்னை.
மெட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே.
விச்சைதான் இது காட்டி இது ஒப்புண்ட கேட்மின் மிகு காதல் அடியார்த்தம் அடியனாக்கி.
அச்சம் தேர்த்தாட்கொண்டான் அமுதம் மூரே அகநகவே புகுந்தாண்டான் வன்பு கூற.
அச்ச நான் பெண்ணளி ஆகாசமாகி ஆரலராய் அந்தமாய் அப்பால் நின்ற.
ஜெய ஜெய் மலர் புரையும் மேனி எங்கள்
எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்க்கோ அறியாத தேவ தேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்து அளிக்கோ மற்றை.
மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மோதாதை மாதாளும் பாகத்தெந்தை.
யாவர்கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான் யாமார்க்கோம் குடியல்லோம் யாதோ மஞ்சோம்.
மேவினாம் அவனடியே அடியாரோடும் மென்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. மென்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
ஆடுகின்றிலை கூத்துடையான் கலர் கண்பில்லை என்பொருகே.
பாடுகின்றிலை பதை பதம் செய்கிலை பணிக்கிளை பாதமலர்.
சூடுகின்றிலை சூட்டுகின்றதுமிலை துணையிலி பின்ன நெஞ்சே.
தேடுகின்றலை தெருவு தோறும் மலறிவதொன்றறியேனே.
அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல்.
நெறியல்
நெறியலம் புலமா ஆகிய எந்தையை பந்தனை அறுப்பானே.
பிரிவிலாத இன் அருள்கள் பெற்றிருந்தும் மாறாடுதி பின்ன நெஞ்சே.
கிரியலாம் மிக கீழ்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே.
மாறி நின்றென கெட கிடந்தனையம் மதியிலி மட நெஞ்சே.
தேறுகின்றிலம் இனி உனை சிக்கன சிவனவன் திரள் தோள் மேல்.
நீரு நின்றது கண்டனையாயினும் நெக்கிலை இக்காயம்.
நின்று கேறுகின்றலை கெடுவதுன் பரிசெய்து கேட்கவும் கில்லேனே.
கிற்றவமனமே கெடுவாயுடையான் அடிநாயேனை.
ரவமனமே கெடுவாய் உடையான் அடினாயே
கிற்றளமிக ஆழ்வதற்குரிவன் விரை மலர் திருபாதம்.
முற்றில இழந்தலில் பிரிந்திருந்தேனி உண்டன எல்லாமோ.
முற்றிலாயிலம் தலி பிரிந்திருந்து நீ உண்டனையெல்லாம் உன்.
அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவர கில்லேனே.
அளவரும் அரியவன் இமையவர் கடியவன் எலியானான்.
களவறுத்து நின்றே ஆண்டமை கருத்துனில் கசிந்துணர்ந்திருந்தேயும்.
உலகு அறுத்துணை நினைந்துள்ளம் பெருங்கலன் செய்ததும் இல்லை நெஞ்சே.
உள்கருத்து
பழகது அடையான் கழல் பணிந்தில்லை பரகதி புகுவானே.
புகுவதாவதும் போதர வல்லதும் பொன்னகர் புக போதற்கு.
கூகுவதாவதும் எந்த எம்பிரான் என்ன யாண்டவன் கலர் அன்பே.
நெகுவதாவதும் நித்தலும் அமுதோடு தேனோடு பால் கட்டி.
மிகுவதை ஆவதும் என்றெனின் மற்றதற்கு என் செய்கேன் வினையேனே.
வினையென் போலுடையார் பிறராருடையார் நடிநாயேனை.
திணையின் பாகமம் பிரிவதும் திருக்குறி பற்றும் மற்றதனாலே.
முனைவன் பாதனன் மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேன் தலைக்கீரேன்.
இணையின் பாவனை இரும்புகள் மனம் செவி என் அறியேனே.
யா ஏனை யாவரும் எய்தல முற்றுமற்று இது என்று அறியாத.
தேனை யானையை கரும்பெண் என் தேரலை சிவனை என் சிவலோகா.
கோனை மானன்ன நோக்கி தன் கூரனை குறுகில நெடுங்காலம்.
பூனை யானிரு தோம்புகின்றேன் கெடுவேனுயிரோயாதே.
ஓய்விலாதன உவமனில் இறந்தன ஒன்மலத்தால் தந்து.
நாயிலாகிய குலத்தினம் கடைப்படம் என்னை நான் நெறி காட்டே.
தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன்.
தேயில் விழுகிலேன் தென்வரை உருகிலேன் செருங்கடல் புகுவேனே.
வேனில் வேல் கண்ணை கிழித்திட மதி சுடும் அது தன்னை நினையாதே.
மானிலாவிய நோக்கியர் படிரிடை மத்திடு தயிராகே.
தேனிலாவிய திருவருள் புரிந்த எம் சிவநகர் புக போகேன்.
ஓனில் ஆவியை ஓம்புதற் பொருட்டினம் ஒன்றொடுத்திருந்தேனே.
ஓனில்லாவியை
ஓம்புதற் பொருட்டினம் ஒன்றொடுத்திருந்தேனே.
ஓனில்
ஆவியை ஒன்புதற் பொருட்டினம் ஒன்றொடுத்திருந்தேனே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
உண்டோடு திருந்தேனே. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இருக்கையானையை ஒத்திருந்து என் உள்ள கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே.
வருக என்று பணித்தனை வான்புலோர்க்கு ஒருவனே கின்றிலேன் கிற்பன் உண்ணவே.
உண்டு ஓர் ஒன்பொருள் என்றுணர்வார்க்கெல்லாம் பெண்டீர் ஆண் அலி என்று அறிவொன்கிளை.
தொண்டனேற்கு
உள்ளவா வந்து
தோன்றினாய் கண்டு கண்டிலேன் என்ன கண்மாயமே.
மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே.
ஞானமே
விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே.
காணலாம் பரமேகட்கிறந்ததோர் வானிலா பொருளே இங்கு ஓர் பார்ப்பென.
பாணனேன் படிற்றாக்கையை
விட்டுனை பூணுமாறு
பூணுமாறு அறியேன் புலன் போற்றியே.
போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்ற ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன். ஏற்று வந்து எதிர் தாமரை தாளொரும் கூற்றம் அன்னதோர் கொள்கையே கொள்கையே.
ஏற்று
கொள்ளும் கொள்ளெனை அன்பரில் குய்பனி கள்ளும் வண்டும் மராமலர் கொன்றையான்.
நல்லம் கீழாம் மேலாம் யாவலாம் எல்லாம் என்னையும் போல் நின்ற எந்தையே.
எந்தை தாயம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அகுதிலான்.
முந்தி என்னுள் புகுந்தனன் யாவருக்கும் சிந்தையாலும்
அறிவரும் செல்வனே.
செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழு புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும்பொருள்.
எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தே பட்ட கட்டமே.
கட்டறுத்தெனை ஆண்டு கண்ணார நேரிட்ட அன்பரோடு யாவரும் காணவே.
பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை
எட்டினோடு இரண்டும் அறியேனையே.
அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாகக் கொண்டோ என்னை ஆண்டது.
அறிவிலாமையாய் கண்டது ஆண்ட நாள் அறிவனோ
கண்ட தன் வனோ வல்லனோ அருள் ஈசனே ஈசனே.
திருச்சி
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஈசன்.